Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக திருமணங்கள் வெவ்வேறு நிகழ்ச்சிகளில் நம்ம video coverage and then photo கவரேஜுக்காக ஒரு பர்டிகுலர் அந்த ஃபோட்டோகிராஃபிக் டீம் கிட்ட நீங்கள் வந்து புக் பண்ணியிருப்பீங்க. அதற்கு வந்து ஒரு அட்வான்ஸ் பே பண்ணியிருப்பீங்க. So based on the terms and condition நீங்கள் உங்களோட பேமெண்ட் வந்து இருக்கும். பட் நீங்கள் வந்து தொகைகளை செலுத்தினதுக்கப்புறம் அவங்க அதற்கான வீடியோ ரெக்கார்டட் பண்ண அந்த C D, D V D and then photo album இந்த விஷயங்களை வந்து அந்த பார்ட்டிக்கு வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அதில் வந்து மோசடியாக சில விஷயங்களை செய்கிறாங்கன்னு சொன்னால் இதற்கு வந்து வழக்கு தொடரலாமா? அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாத காரணத்திற்காக அண்ட் then வந்து இந்த மாதிரி விஷயங்களை டைமுக்கு செய்யாமல் இருக்கிற போதும் அண்ட் then வந்து ஃப்ராடு மாதிரி சில வேலைகளை வந்து கொடுக்க தவறும் போதும் இதற்கு வந்து வழக்கு தொடர்ந்து இழப்பீடு கேட்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கேட்கலாம். ஒரு வழக்கை வந்து உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ பிட்டிஷனர் சைடில் என்ன சம்பவம் நடந்திருக்கு, அந்த கேஸோட டீட்டெயில் என்ன, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட புகார்தாரர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய திருமணத்திற்காக ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோகிராஃபிக் டீமை வந்து புக் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஃபோட்டோகிராஃபிக்கான காஸ்ட் வந்து செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதற்கு முன்பணமாக ஐந்தாயிரம் ரூபாயும் அந்த திருமணத்திற்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேலன்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ ஆல்பத்துக்கு தனியாக வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் அமௌண்ட். இந்த விஷயங்களை ஒரு அக்ரிமெண்ட்டில் அவங்க வந்து எழுதுகிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் நடக்குது, எப்பப்பெல்லாம் வந்து பேமெண்ட் தரணும். ஸோ இந்த பேமெண்ட்டுக்கு அப்புறம் அவர் வந்து எத்தனை நாளைக்குள்ளே அந்த பர்டிகுலர் சிடி அண்ட் then வந்து அந்த ஆல்பத்தை கொடுப்பாருன்றத ஒரு அக்ரிமெண்ட் வந்து போடப்படுது. இந்த விஷயங்களுக்கு அப்புறமா அவங்க அட்வான்ஸை வந்து ஆன்லைனில் ஃபஸ்ட்டு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ திருமணத்திற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி பேலன்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்டை வந்து பே பண்ணுறாங்க. அந்த புகைப்படத்துக்கு ஆல்பத்துக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் தனியாக பே பண்ணுறாங்க. இந்த வீடியோ கவரேஜும் எடுக்கப்படுது அந்த பர்டிகுலர் டீமால். அவங்க சொன்ன நேரத்துக்கு வந்து பட் இந்த ரெக்கார்டட் டேட்டாஸை வந்து கொடுக்க தவறுறாங்க. ஸோ புகார்தாரர் மல்டிபிள் டைம்ஸ் கேட்குறாங்க. ஸோ ஃபைனலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, அடிஷ்னல் அமௌண்ட் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை கொடுத்தா தான் அந்த பர்டிகுலர் சிடியை வந்து வீடியோ கவரேஜ் டேட்டா வந்து நாங்கள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க கிட்ட வாதம் ஏற்படுது. ஸோ மல்டிபிள் டைம்ஸை வந்து அவங்க ரெக்வஸ்ட் பண்ணியும் இது நடக்காததுனால ஸோ லீகல் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா because இவங்க கிட்ட ஆதாரமாக ஆன்லைனில் பணம் கொடுத்த எவிடன்ஸ் இருக்குது, ரெண்டு பேருக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்க அந்த அக்ரிமெண்ட்டும் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அவங்க சைட்லேருந்து எந்த பதிலும் இல்லை. ஸோ நுகர்வோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க இவங்க கிட்ட இருக்க இந்த எவிடன்ஸை வச்சு. நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. சிறு அனிதா சிவகுமார் கொண்ட குழு வந்து இந்த பர்டிகுலர் கேஸை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்குது, ரெண்டு பேருக்குள்ள அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்டில் என்னென்ன வகையான பணத்தை எந்த நேரத்துக்கு கொடுக்கணும்னு இருக்குது. அதே மாதிரி இவங்களும் செட்டில் பண்ணியிருக்காங்க, அதற்கான ப்ரூஃபை முன்வைக்கிறாங்க. இப்போ ஆப்போசிட் பார்ட்டி அவங்களால எதுவும் சொல்ல முடியல, because அவங்க ஹோல்ட் பண்ணியிருக்கிறது தெளிவாக தெரிய வருது. ஸோ இதன் மூலியமாக ஜட்ஜி வந்து இது வந்து கண்டிப்பாக அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் மூலியமாக நடந்த ப்ராப்ளம். ஸோ ஆப்போசிட் பார்ட்டியோட டிஃபிஷியன்சி இன் சர்வீஸால தான் இந்த பர்டிகுலர் கேஸ் நடந்திருக்குன்னு சொல்லி, ஸோ இதற்கான தீர்ப்பு வந்து அவங்களுடைய அந்த பர்டிகுலர் டேட்டாவாக்கியிருக்கே அந்த ஃபோட்டோ ஆல்பம் சிடியை வந்து அடுத்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அதற்கான ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி இவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் காம்பன்சேஷனாக இவங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு அதுக்கு வந்து till the time ten percentage interest போட்டு அவங்களுக்கு தரணும். And then eight thousand rupees வந்து வழக்கு செலவுக்காக தரணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. மேலும் வந்து இந்த முப்பது நாளைக்குள்ளே இந்த அமௌண்ட் அவங்களுக்கு பே பண்ணலைன்னா இந்த காம்பன்சேஷன் அமௌண்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகி தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணணும். மேலும் பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து அந்த அமௌண்ட்டை தரணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த வழக்குலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஃபோட்டோ கவரேஜ் நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு ரெடி பண்ணுவீங்க. பட் இதற்கு வந்து எவிடன்ஸ் இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து பேசுகிறீங்களோ அது அக்ரிமெண்ட் வாயிலாக நீங்கள் போடப்பட்டு அதில் ரெண்டு பேரும் சிக்னேச்சர் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவங்க ப்ரீச் ஆகுறாங்கன்னு சொன்னால் உங்கள் சைடு வந்து ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்கும். ஸோ அக்ரிமெண்ட் இருக்கும். நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணும்போது எய்தர் அவங்க கிட்ட கேஷ் கொடுத்தீங்க, ரெசிப்ட் வாங்கியிருக்கணும். அப்படி இல்லை ஆன்லைனில் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ஆன்லைன் ப்ரூஃபை வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ இதன் மூலியமாக தான் உங்கள் சைடு வந்து நீங்கள் வைக்கக்கூடிய எவிடன்ஸ் ப்ராப்பராக இருந்தால் உங்கள் சைடு தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.